வணக்கம் நண்பர்களே, Karumaandi Junction யூடியூப் சேனலுக்காக உங்கள் நண்பன் அமிர்தம் சூர்யா. நண்பர்களே, Karumaandi Junction யூடியூப் சேனலுக்காக இந்த முறை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளக்கூடிய காணொளிக்கு பெயர் காதலர் தினமும் காளி கண் திறத்தலும் என்பதாகும். என்னடா அவன் காதலர் தினத்துக்கும் காளியினுடைய கண் திறப்புக்கும் சம்பந்தம் இல்லாமல் முடிச்சு போடுறானே அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். ஆன்மீகத்தையும் இல்லறவியலையும் எப்படி ஒன்றா சேர்க்க முடியும், அல்லது ஒன்றுக்குள்ள ஒன்று இருக்கா என்பது குறித்தாகவும் நீங்கள் விவாதிக்கலாம். எப்படி ஒரு காந்தத்திலே வடபுலம் தென்புலம் என்று இருக்கும், வடக்கும் தெற்கும் காந்தத்தில் இருக்கும், இரண்டும் ஒன்றை ஒன்று ஒட்டிக்கொள்ளாமல் தனித்தனியாகத்தான் இருக்கும். நீங்கள் காந்தத்தை எத்தனை துண்டுகளாக உடைத்து போட்டாலும் எல்லா துண்டிலும் வடக்கும் தெற்கும் வந்து குந்திக் கொள்ளும். அதுபோல நண்பர்களே, ஆன்மீகமும் வாழ்வின் இல்லறவியலும் ஒரே காந்தத்தின் இரு புலன்கள் போலத்தான். இப்போது காதலர் தினம் நெருங்கி வந்துவிட்ட காரணத்தினால் அதையும் இதையும் சேர்த்து பேச விரும்புகிறேன். அது எப்படி எல்லாத்தையும் சேர்க்கலாம்? எல்லாத்தையும் சேர்க்கலாம். ஒன்றுக்குள் ஒன்று அடங்கி இருப்பதால், ஒன்றோடு ஒன்று இந்த பிரபஞ்சத்தில் இயக்கம் பெற்றிருப்பதால் எதையும் எதனோடும் நாம் சேர்த்து பேச முடியும். எல்லாமே இறை வெளிப்பாட்டின் தன்மையாகத்தான் அமையும். நண்பர்களே, இந்த காணொளியை வழங்கக்கூடிய அமிர்தம் சூர்யா ஒரு கவிஞன், எழுத்தாளன், பேச்சாளன், பத்திரிகையாளன். கல்கி வார இதழில் தலைமை துணை ஆசிரியராக இருந்தவன். நான் முழுக்க முழுக்க ஒரு ஆத்திகன். எல்லா செயல்களும் இறைவனால் நடக்கிறது, அவனின்றி ஒரு அணுவும் அசையாது என்பதைப் போல உங்களோடு இப்போது நான் பேசிக்கொண்டிருப்பதும் நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பதும் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டவை என்று நம்புகிற ரொம்ப பழமையான ஆள் நான். எனவே நான் காளியை பற்றியும் காதலை பற்றியும் சேர்க்கறதால உடனே இது வந்து நாத்திகன் அப்படின்னு நீங்கள் உடனே தப்பாக பின்னூட்டம் எதுவும் போட்டுறாதீங்க. நான் பகிரங்கமாக முழுமையாக இறையை நம்பக்கூடிய ஒரு சிவபக்தன். சரி நண்பர்களே, இப்பொழுது இந்த தலைப்பை ஒட்டி பேச விரும்புகிறேன். காதலர் தினமும் காளி கண் திறத்தலும் என்பது. எப்பயுமே ஒரு ஓவியம் வரைஞ்சாலும் சரி, ஒரு சிற்பம் செதுக்கினாலும் சரி, எல்லா வேலையும் முடிச்சிட்டு கடைசியில் செய்யக்கூடிய வேலை எதுன்னு பார்த்தா கண் திறத்தல் தான்.
அது ஏன் அப்படி கண்ணுக்கு அவ்வளோ முக்கியம்? கண்ணை திறந்துட்டா முடிஞ்சு போச்சு. அதுதான் அந்த சிலையை உயிர்ப்பிக்கக்கூடிய ஒரு கடைசி அஸ்திரம். அந்த சிலையை உயிராகிறதுக்கான ஒரு கடைசி அஸ்திரம் எது என்றால் அந்த கண் திறத்தல் தான். நண்பர்களே, இலக்கியத்தை கூட நாம் ரெண்டா பிரிச்சிருக்கிறோம்ல, அகம்புறம்னு. அது கண்ணை வச்சு தான் பிரிச்சிருக்காங்க. எப்படி கண்ணை வச்சு பிரிச்சிருக்காங்க சார்? கண் முன் நிகழ்ந்தால் அது புறம். நீ பார்க்கிற காட்சிகள் கண் முன் நிகழ்ந்தால் சண்டை, யுத்தம், ரசனை. நீ கண்முன் பார்க்கக்கூடிய சமூக சிக்கல்கள், நீ கண்முன் பார்க்கக்கூடியவைகள் எல்லாம் புறம். கண்ணுக்கு மறைவாக தெரிவது எல்லாம் அகம். கண்ணை வைத்து தான் இலக்கியமே அகம் புறமாக பிரித்திருக்கிறது. அந்த உணர்வுகளே கண்ணை அடிப்படையாக வைத்து தான் அறம் அகம் புறம் அகம் என்று பிரித்திருக்கிறார்கள். வலியினுடைய உச்சத்தை கூட கண்ணை வைத்து தான் தீர்மானிக்கிறது தமிழ். எப்படி கண்ணில் ஒரு சின்ன தூசி பட்டா கூட அறக்கும், தார தாரையா கண்ணு ஊத்தும், தண்ணியில் அடிப்போம், தேய்ச்சிப்போம், ஒரு நிலை கொள்ளாத தன்மைக்கு வந்துடும் இல்லையா? அப்போ ஒரு சின்ன தூசி கண்ணுல பட்டாலே அவ்வளவு வலியும் வேதனை இருக்கும்போது அந்த கண்ணை அறத்தை கொண்டு ராவினால் எப்படி இருக்கும்? அது எவ்வளவு கொடுமையான வலியின் உச்சமாக இருக்கும். எனவே தான் கண்ணை அறத்தை கொண்டு ராவினால் வரக்கூடிய துக்கம்தான் கன்றாவி என்கின்ற சொல்லாட்சி வருகிறது. ஆக உச்சபட்ச துன்பத்தை சொல்வதற்கு கூட என்ன அது கன்றாவியான காரியம்ன்றால, அப்போ சகிக்க முடியாத ஒரு வலியினுடைய உச்சம் கன்றாவி என்பது கண்ணை வைத்து தான். பெண்களுக்கு கூட கண்ணை பார்த்து பேசக்கூடிய ஆண்கள் என்றால் ரொம்ப பிடிக்கும். வேணா நீங்க ட்ரை பண்ணி பாருங்களேன். நேரா கண்ணை மட்டும் பார்த்து பேசினா அந்த ஆண்களை பெண்களுக்கு அதிகம் பிடிக்கும். ஏனென்றால் கண் என்பது உணர்வின் தராசு. ஆன்மீகத்தில் கூட கரியவனை காணாத கண் என்ன கண்ணே, கண் இமைத்து காண்பார்த்தம் கண் என்ன கண்ணே என்று கண்ணுக்கு முக்கியத்துவம் அளித்து முழு அந்தஸ்தோடு பெருமாளை பார்க்கிற போதுதான் பூர்த்தியாகிறது என்று சிலப்பதிகாரத்தில் ஒரு வரி வருகிறது. கண்ணை வைத்து தான் வருகிறது. வள்ளுவர் கூட நோயை தருவதும் நோய்க்கு மருந்தாவதும் கண்தான் என்று வள்ளுவர் கூட இரு நோக்கு இவளும் கண் உள்ளது ஒரு நோக்கு என்று ஒரு குறள் வரும் இல்ல, ரெண்டுமே வலியை நோயை தருவதும் தீர்ப்பதும் கண்தான் என்று நம்மளுடைய வள்ளுவன் எழுதுகிறார். அப்படியாக ஒரு கண்ணை வரைவது என்பது முழுமை பெறும் ஓவியத்தில் கண்ணை வரைந்து முடிப்பது என்பது ஓவியத்தின் முழுமைக்கான ஒப்புதல் சான்றிதழ்.
நண்பர்களே, சிற்பத்தில் கூட கண் திறத்தல் என்பதை சொல்லிக் கொடுக்கக்கூடிய சாஸ்திரத்திலே அந்த கண் திறத்தல் என்பதற்கு என்ன பேர் தெரியுமா? ஆகமத்தில், சிற்ப சாஸ்திரத்தில் ஆகமத்தில் கண் திறப்பை பற்றி சொல்லிக் கொடுக்கும் பகுதிக்கு நேத்ரோன் மீலனம் என்று குறிப்பிறார்கள். நேத்ரோன் மீலனம் என்று தனி பகுதியாக கண் திறப்பதை பற்றி பேசுகிறார்கள். நவராத்திரியிலே காளிக்கு கண் திறத்தல் நடக்கும். நவராத்திரிக்கு 9 நாள் விழா. அந்த 9 நாளும் 9 விதமாக காளியை அலங்காரம் செய்வார்கள். 9 நாளும் 9 விதமான செயல்பாடுகளினுடைய எதிரொலியாகத்தான் அது இருக்கும். அதாவது மூலாதாரமாக நின்று தவம் செய்வது, நீதியாக இருப்பது, உடலும் மனமுமாக இயங்குவது, அன்னையாக காட்சி தருவது, மகளாக பாசம் பொழிவது, காலத்தின் முடிவாக எதிரியை அழிப்பது, தூய்மையாக காட்சி தருவது, சக்தியை அருள்வது, இப்படி 9 வகையான செயல்பாடுகளைத்தான் காளியினுடைய 9 நாளும் காளியினுடைய செயல்பாடாக நவராத்திரியில் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. நவராத்திரியினுடைய வடிவமைப்பு என்பது காளியை மையப்படுத்தி இவ்விதமாகத்தான். நார்த்தலெல்லாம் இது நல்லா பண்ணுவாங்க நண்பர்களே. அதை ஒட்டி காளிக்கு கண் திறத்தல் என்கின்ற விழா வந்து நார்த்தில் ரொம்ப விசேஷமாக நடக்கும். கண்ணுக்கு சிலைக்கு கண் திறப்பு என்பது. நண்பர்களே, இப்பொழுது அங்கிருந்து நம்முடைய வாழ்க்கைக்கு ஆன்மீகத்திலிருந்து இலக்கியத்திலிருந்து இப்பொழுது இல்லறத்துக்கு வருகிறேன். ஆன்மீகத்திலிருந்து இலக்கியத்திலிருந்து இல்லறத்துக்கு வருகிறேன். நண்பர்களே, ஒரு சமூகம் ஆரோக்கியமான வெற்றி பெற்ற சமூகமாக இருக்க வேண்டும் என்றால் ஆணுக்கு நிகராக சரிசமமாக ஒரு பெண்ணும் எல்லா வகையிலும் படிப்பு, கல்வி, பொருளாதாரம், அதிகாரம் எல்லாவற்றிலும் சம அந்தஸ்து பெற்றவளாக இருந்தால்தான், இரண்டு கை போல இருந்தால்தான் அந்த சமூகம் ஒரு மேம்பட்ட சமூகமாக இருக்கும். அப்படி என்றால் அந்த பெண் ஒரு விழிப்புணர்வு உள்ள பெண்ணாக இருக்க வேண்டும். அந்த விழிப்புணர்வில் தான் காளி செய்த 9 செயல்களையும் அந்த பெண் செய்ய வேண்டும். அருள்தல், அமைதி காத்துதல், எதிரிகளை கொல்லுதல், பாசம் வைத்தல், நீதியாக இருத்தல், அன்னையாக காட்சி தருதல், தவமாக இருத்தல், இப்படி 9 விதமான காட்சிகளை நவராத்திரியில் காளி எப்படி செயலாக நின்றாலோ அப்படி ஒரு பெண் விழிப்புணர்வு மூலமாக இந்த 9 செயல்பாட்டையும் செய்தால்தான் அந்த பெண்ணை சார்ந்த ஆணும் அந்த குடும்பமும் குடும்பம் சார்ந்திருக்கக்கூடிய சமூகமும் உயர்வுக்கு வந்து காளியினுடைய கண் திறப்பதை போல இந்த சமூகம் வெற்றியின், உண்மையின், நேர்மையின் உச்சபட்ச மகிழ்ச்சியில் கண் திறக்கும். சரியா தான் முஷ்டனா?
நண்பர்களே, பாரதி என்ன சாதாரண ஆளா, லேசுப்பட்டவனா? யாதுமாகி நின்றாய் காளி அப்படின்னு ஒரு வரி எழுதியிருப்பார் இல்ல, அந்த யாதும் என்ற சொல்லில் அடங்காதது ஏதும் கிடையாது. நண்பர்களே, இப்பொழுது இறுதி கட்டத்துக்கு வந்திருக்கிறேன். ஆக ஒரு தனி மனிதன், ஒரு ஆண் வெற்றி பெற வேண்டும் என்றால் அவனுக்கு ஒரு காளி வேண்டும். நான் காளி என்று சொல்வது நவராத்திரியில் 9 காரியங்களையும் செய்து முடிக்கிற காளியினுடைய செயல்கள் பண்புகளை பெற்ற ஒரு பெண், ஒரு காதலி ஒருவருக்கு வேண்டும். அந்த பெண் காளியாக செயல்களை செய்யக்கூடிய அந்த பெண் அவனுக்கு காதலியாக இருக்க வேண்டும். அந்த காதலி கண் திறக்க வேண்டும். அப்படி கண் திறக்க யார் முயற்சிக்க வேண்டும் என்றால் அவளோடு இருக்கும் அந்த ஆண் தான் முயற்சிக்க வேண்டும். ஆண் காளி கண் திறக்க மெனக்கெட வேண்டும். அவள் கண் திறந்தால் போதும். நம்மோடு இருக்கும் பெண், காதலி, மனைவி கண் திறந்தால் போதும், காரியம் யாவினிலும் வெற்றி என்பதாக நான் பாரதியின் பாடலை அவ்விதமாக அர்த்தப்படுத்திக் கொள்கிறேன். நண்பர்களே, உங்கள் காளி, உங்களை இயக்கக்கூடிய காதலி இப்பொழுது என்னவாக இருக்கிறாள்? அவள் கண் திறந்து விட்டாளா? அவள் கண் திறப்பதற்கு ஆணாகிய காதலனாகிய நீங்கள் என்ன செய்தீர்கள்? நீங்கள் செய்த அவள் கண் திறப்பதற்கு, அவள் முழு விழிப்புணர்வு பெறுவதற்கு, அவள் 9 விதமான காரியங்களை ஆற்றுவதற்கு நீங்கள் என்ன காரியங்களை அவளுக்கு உறுதுணையாக இருந்து செய்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் காளி கண் திறந்த கணமாக இருக்கும். உங்கள் காதலி கண் திறந்த கணமாக இருக்கும். நீங்கள் வெற்றி பெறுவதற்கான முதல் படியை எடுத்து வைத்திருக்கிறீர்கள் என்று பொருளாகும். எனவேதான் காளி கண் திறத்தல் என்கின்ற ஆன்மீகத்தையும் உங்கள் காதலி கண் திறத்தல் என்கின்ற இல்லறவியலையும் சேர்த்து இந்த காதலர் தினத்தில் ஒரு காதல் செய்தியாக உங்களுக்கு நான் இந்த செய்தியை வழங்குகிறேன். இப்போ சரியா வந்து சொல்லிட்டேன்னு நினச்சிருப்பேன். கண் திறத்தல், கண் திறத்தலை மையப்படுத்தி இலக்கியங்கள் ஆன்மீகங்கள் என்ன பேசுகிறது? நவராத்திரியில் காளிக்கு கண் திறத்தல், காளி செய்யக்கூடிய 9 விதமான காரியங்கள், வாழ்வில் அப்படியான காரியங்களை நிகழ வேண்டும் என்றால் ஒரு பெண் தான் செய்ய வேண்டும். அந்த பெண் அப்படியான காரியங்களை செய்ய வேண்டும் என்றால் அவள் கண் திறக்க வேண்டும். கல்வியால் கண் திறக்க வேண்டும், அதிகாரத்தால் கண் திறக்க வேண்டும், பொருளாதாரத்தால் கண் திறக்க வேண்டும். அவள் கண் திறப்பதற்கான காரியத்தை ஒரு ஆண், ஒரு காதலன் செய்ய வேண்டும். அப்படி செய்தால் அந்த நாள் மிகச்சிறந்த கண் திறத்தலுக்கான நாளாக அமையும். அதுதான் காதலர் தின செய்தியாக இருக்கும் என்று இந்த காணொலியின் மூலமாக கண் திறத்தலும் காளி கண் திறத்தலும் காதலர் தினமும் என்று நான் பெயரிட்டிருக்கிறேன். எப்படி சரியாக தான் இலக்கியம், ஆன்மீகம், இல்லறவியல் கலந்து சரியா சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். என்னுடைய கருத்தில் ஏதாவது தவறுகள் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் குறிப்பிட்டால் அதை திருத்திக் கொள்வேன். நீங்கள் குறிப்பிட்டு இது தவறு என்று சொன்னால் மன்னிப்பும் கேட்டுக்கொள்வேன். ஏனென்றால் நான் ரொம்ப எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரம் மட்டும் பேசலை, எனக்கு தெரிந்ததை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். தம்பி இது தப்புடா, நீ சொல்றது கொஞ்சம் கூட பொருத்தம் இல்லைன்னா அப்படியா சொல்லுங்க சார், நான் திருத்திக்கிறேன்னு திருத்திப்பேன். ஏனென்றால் நான் முழுமையாக வளர்ந்து விட்டவன் அல்ல, வளர்ந்து கொண்டே இருக்கிறவன். நான் தினந்தோறும் வளர்கிறேனே மம்மி. காம்ப்ளான்ல ஒரு விளம்பரம் வரும், நான் தினந்தோறும் வளர்கிறேனே மம்மி. தினந்தோறும் வளர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய அமிர்தம் சூர்யாவினுடைய காணொலி இது. நன்றி நண்பர்களே, உங்களுடைய ஒத்துழைப்பு வேண்டும். கருமாண்டி ஜங்ஷனுக்காக உங்கள் அமிர்தம் சூர்யா. வணக்கம், நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.